சிவன் வாழ்க்கை சிவம் அன்பே சிவம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அன்பே சிவம் என்றென்றும் அன்பே சிவம் ஐந்தான முகமெதிரில் அருள் பொழுதே மலைக்கான மனம் குளிருதே சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே சிவமயமாக தெரிகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது புவனங்களாலும் அண்ணாமலை வனங்களும் அண்ணாமலையே எனது விழிதலில் காணும் பொழுதிலே മാറിതേ മണം വൂരിടുതേ അണാമലയാണ് എങ്ങൾ അൻപിൽ കലന്തോനേ ഉന്നമലൈനാ എങ്ങൾ ഉള്ളം നിറന്തോനെ അണാമലയാണ് എങ്ങൾ അൻപിൽ കലന്തോനെ ഉന്നമലൈനാ എങ്ങൾ ഉള്ളം നിറന്തോനേ சிவமயமாக தெரிகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது യോഗം നാനു താണ്ടിയേ മുഖം വേര് കാട്ടിയേ ഏകം നാവും നാലുക അരുണാചല യോഗം നാനു താണ്ടിയേ മുഖം വേർ കാട്ടിയേ ഏകം ഞാവും മാഴ അരുണാചല സത്യം നീതാൻ സകലവും നീതാൻ നിത്യം എഴുന്നവൻ നേതാ അരുണാചലാ ഉണെ നാടിനേ അരുണാചലാ ഉണെ നാടിനേ சிவல செய்யாமல் சிறேனை ஆட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா அண்ணாமலையானே எங்கள் அன்பில் நடந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலை எங்கள் அன்பில் க உன்னாமலை உண்ணாமலை நாதாயங்கள் உள்ளம் நிறைந்தோனே சிவயமாக தெரிகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே മുടി ദീപമായി മടിമീത് സോയായ് അടിവാരം വെമ്മയായ ഉണെ കാണുകേ മുടി ദീപമായി മടിമീത് സോയായ് അടിവാരം വെമ്മയായി ഉണി കാണുകേ തീയണും ലിംഗം ജോതിയിൽ തങ്ങും പായീടം സുടരായ് വാൻവേളി തൊങ്കും തീയണും ലിങ്കം ജ്യോതിയിൽ തങ്കും பாய்ந்திடும் சூடராய் வான்வெளி தொங்கும் அருணாச்சலா உன் கோலமே அருணாச்சலா உன் கோலமே மனம் காண வர வேண்டும் தினந்தோறும் வர வேண்டும் மலையான நாதனே அருள்வாயப்பா மலையான நாதனே ப்பா அண்ணாமலை எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலை யானு எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே சிவமயமாக தெரிகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது புவனங்கள்லும் அண்ணாமலை ஏ ഭുവനങ്ങളാലും അണാമലയേണത് വിളികളു കാണുംപൊര മാറിതേ മനമൂരിടുതേ അണാമലയാണ് എങ്ങൾ അൻപിൽ കലന്തോനേ ഉന്ന മല എങ്ങൾ ഉള്ളം നിറന്തോനെ അണ്ണാമലയാണ് എങ്ങൾ അൻപിൽ കലന്തോനെ ഉന്ന മല എങ്ങൾ നിറന്തോനെ അണ്ണാമലയാണ്